எங்க ஸ்கூல்ல ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன். இப்படிலாம் ட்ரெஸ் பண்ணிட்டு போய் ஸ்டேஜ்ல பேசணும்.
நீ என்ன பேச போற?
I am a beggar. I live in the streets. I beg for money. I beg because I'm poor.
கால்நடையா போகிறேன், கஞ்சங்கிட்ட கேட்கிறேன். உழைச்சி திங்க வயசு இல்ல, உசரம் வாய்க்க மனசு இல்ல, என்ன மட்டும் மறந்துட்டியே பிச்சைக்கார கடவுளே. கேட்காம இருக்க கூடாது, தப்பு.
வச்சிங்க.
உள்ளவை உள்ளவை உள்ளவை,
வச்சிங்க. வச்சிங்க.
ஏய் ஏய், யாரோ வராங்க?
அதெல்லாம் இருக்கக்கூடாது.
ஏய், என்ன பண்றீங்க சார்?
அம்மா,
ஏய், என்னாச்சு பையனுக்கு? அடிக்கடி பட்டுங்க பாரு முதல்ல அவனுக்கு.
ஹலோ ஹலோ ஹலோ, என்ன சார் பிரச்சனை?
ஐயோ சார், சின்ன பையன் இந்த பணம் திருட பாக்குறேன் சார்.
அதுக்காக அடிக்கிறதா? எதா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம் சார்.
சார், பேசிட்டு இருக்கீங்களா? எனக்கு நேரம் இல்ல. எதா இருந்தாலும் நீங்க பாத்துங்க, நான் கிளம்புறேன்.
ஹலோ, என்ன நீங்க பாட்டு போறீங்க?
ஷோ, அவசரமா போகணும் சார், நீங்க பாத்துங்க.
சரி சரி, நான் பாத்துக்கிறேன், போயிட்டு வாங்க.
யாரு பிச்சைக்காரனே தெரியல.
என்ன சொன்ன? என்ன சொன்ன? என்னடா சொன்ன? என்னடா சொன்ன? என்ன திருடுன? இதான் திருடுனியா? சொல்றா, இதான் திருடுனியா? திருட்டு தமிழ்நாடு வாயை கிழிச்சிருவேன் பாரு. யோ வாயா போலாம். டியூட்டியை கெடுக்கிறதுக்குனே வந்து சேர்றாங்க.
Sir sir.
டேய், நீ இன்னும் போகல?
சார், சாவி சார்.
டாக்குமெண்ட்ஸ் கொண்டு வந்திருக்கியா?
சார், டாக்குமெண்ட் இல்லை சார்.
எவ்வளவு வச்சிருக்க?
100 ரூபா.
கொடுத்துட்டு போ.
Thanks sir. Sir sir, SI கொடுக்க சொன்னார் சார். எஸ்ஐ கொடுத்துட்டு போக சொன்னார் sir.
Next on stage is Arjun.
கால்நடையா போகிறேன், கொஞ்சம் கிட்ட கேக்குறேன், உழைச்சி திங்க வயசுல, உசுர மயக்க மனசுல, என்னை மட்டும் மறந்துட்டியே பிச்சைக்கார கடவுளே.